தூத்துக்குடி மாநகர பகுதியில் 10 மணி நேரத்திற்கு மேலாக தொடர் மழை. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேக்கம். மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, ஆணையாளர் மதுபாலன் நேரில் ஆய்வு. மழை வெறித்த ஒரு மணி நேரத்தில் மழைநீர் வடிந்ததால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி. தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் மாநகர பகுதியில் நள்ளிரவு முதல் தொடர்ந்து 10 மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. இதன் காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. அதிலும் குறிப்பாக தூத்துக்குடி பழைய மாநகராட்சி சாலை, அரசு மருத்துவமனை வளாகம், லூர்தம்மாள்புரம், தூத்துக்குடி பாளையங்கோட்டை சாலையில் உள்ள அரசு ஊழியர் சங்கம் அருகே உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. ஆகையினால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் மிகவும் அவதிப்பட்டனர். இந்த நிலையில் மழை தேங்கிய பகுதிகளை மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் உள்ளிட்டோர் நேரில் பார்வையிட்டு மழை நீரை அகற்ற உத்தரவிட்டனர். இதனைத் தொடர்ந்து மழை வெறித்த ஒரு மணி நேரத்தில் சாலையில் தேங்கிய மழை நீரை கால்வாய் மூலம் மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். மழை வெறித்த ஒரு மணி நேரத்துக்குள் மழைநீர் முழுவதும் வடிந்ததால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மேலும் கடந்த ஆண்டுகளில் மழைநீர் பழைய மாநகராட்சி சாலையில் தேங்கிய மழைநீர் 2 நாள் ஆனாலும் மழைநீர் வடியாது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதிப்பட்டு வந்தோம். ஆனால் தற்பொழுது 10 மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. ஆனால் மழை வெறித்த ஒரு மணி நேரத்தில் மழைநீர் அகற்ற நடவடிக்கை மேற்கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு நன்றி தெரிவிப்பதாக ஆட்டோ ஓட்டுநர் தெரிவித்தார்.
மழை பெய்யும். தூத்துக்குடியில எங்க பார்த்தாலும் நீர் தேங்கும் பார்த்துக்கோங்க. ஆனா இப்போ சமீபத்தில் நேற்றுல இருந்து 10 மணி நேரம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த மாநகராட்சி, பழைய மாநகராட்சியில இடுப்பு வரைக்கும் அது நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கோம். இந்த ஆட்டோ ஃபுல்லா தண்ணி ஏறுற அளவுக்கு வண்டிகள் முங்கி போகும் பார்த்துக்கோங்க. ஆனா இந்த மாநகராட்சியில இப்ப நல்லபடியா இப்ப 10 மணி நேரம் மழை பெஞ்சாலும் நல்லபடியா சீராக அந்த தண்ணியெல்லாம் உடனே அகற்றிடுறாங்க. ஒரு மணி நேரத்துல தண்ணியெல்லாம் வத்திடுது பார்த்துக்கோங்க. எந்த சிரமமும் பொதுமக்களுக்கு இல்லாம கால்வாயெல்லாம் நல்லா கிளியரா துப்புரவு பணியாளர்கள் உடனே உடனே செய்யறாங்க. இதுக்கு நாங்க ரொம்ப சகோதரி கீதா ஜீவன் சகோதரிக்கு நாங்க நன்றி செலுத்திக்கிறோம். மேயர் பெரியசாமி அவர்களுக்கும் நாங்க மாநகராட்சி அனைத்து ஊழியர்களுக்கும் நாங்க நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இது எங்களுடைய ஆட்டோ சார்பாக நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். கடந்த காலங்கள்லாம் பயங்கரமான தண்ணி வந்தாலும் அந்த உடனே உடனே நீக்க மாட்டாங்க பார்த்துக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நிலவரம் ரொம்ப மோசமா இருக்கும். ஆனா இப்போ உடனே உடனே அந்த அந்த அதிகாரிகள் வந்து நடவடிக்கை உடனே உடனே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காகவும் நாங்க அவங்கள நாங்க ரொம்ப பாராட்டுகிறோம். மேயர் பெரியசாமி அவர்கள் உடனே உடனே எந்த இடமா இருந்தாலும் சரி, எந்த நேரம்னாலும் சரி, நல்ல உழைப்பின் இதை நாங்கள் செஞ்சு எல்லாத்தையும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காகவும் நாங்கள் அவருக்கு நாங்கள் நன்றி செலுத்திக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.